அனைவருக்கும் வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக ஆய்வு செய்ய நாங்கள் முன்மொழிகிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Netflix I N C, ticker N F L X. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Netflix I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. கிரியேஷன் இருபத்தெட்டு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை கண்டறியவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Netflix I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Netflix I N C மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Netflix I N C முப்பத்தாறு புள்ளி எட்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக பதினேழு புள்ளி ஒன்று சதவீதம். இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Netflix I N C முன்னூற்று எழுபத்திரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் ஐநூற்று எண்பத்தெட்டு பில்லியன் டாலர் ஆகும். Netflix I N C அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவின் முக்கிய தலைவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு இரண்டு பில்லியன் டாலர் ஆகும். நூற்று முப்பத்தாறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Netflix I N C பதினெட்டு புள்ளி ஒன்று மூன்று ஐந்து சதவீத பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Netflix I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு ஒன்பது நான்கு சதவீதம், புத்தக மதிப்பு பதினெட்டு புள்ளி ஒன்று மூன்று ஐந்து சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட எழுபத்தொன்று சதவீதம் குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் பதினெட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் எழுபத்தி மூன்று சதவீத மூலதனத்தை கொண்டுள்ளது. நிறுவனத்தின் கடன்களுக்கான மதிப்பீடு தாங்கக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலையின் சமநிலை அதன் லாபத்திற்கு நாற்பத்திரண்டு புள்ளி ஏழுக்கு ஒத்திருக்கிறது. நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட ஒன்று சதவீதம் குறைவாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எட்டாயிரத்து எழுநூற்று பதினொரு மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் பதினோராயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு டாலர் மில்லியனாக இருக்கும். தற்போதையதை விட முப்பத்திரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் ஜூன் ஒன்பது. துணைப்பிரிவு சராசரி மூன்று புள்ளி ஐந்து மற்றும் துணைப்பிரிவு சராசரியை விட நூற்று எழுபத்தி நான்கு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு பங்குச் சந்தை மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் முப்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பது மில்லியன் டாலர். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருமானம் ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்று இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட முப்பத்தி மூன்று சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு இருபத்திரண்டு புள்ளி நான்கு சதவீதம், துணைப்பிரிவுக்கு சராசரியாக எட்டு சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் பதினான்கு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு மூன்று புள்ளி ஒன்பது மூன்று ஆறு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட ஆயிரத்து ஐநூற்று எட்டு சதவீதம் குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் சந்தை விலையில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Netflix Inc அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு இருபத்தாறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு ஆயிரம் டாலர்களுக்கு சமம்.
அதே சமயம் துணைப்பிரிவில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஆயிரத்து ஐநூற்று ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் அறுநூற்று இருபத்திரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி முப்பத்தெட்டு புள்ளி இரண்டு ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தொன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் விற்பனையின் பங்கு இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் நானூற்று எழுபத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நானூற்று எண்பத்தி மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு விற்பனை மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்தது. துணைப்பிரிவுக்கு சராசரியாக இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம். இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Netflix Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை முப்பத்தொன்று சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் மதிப்புகளைக் காட்டிலும் குறைவாகவே மதிப்பிடப்படுகின்றன. Netflix Inc. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக எண்ணூற்று எழுபது டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்கு விலைக்கான ஒருமித்த மதிப்பீடு தோராயமாக ஆயிரத்து எண்பத்தாறு டாலர் ஆகும். உண்மையான மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக இருபத்தைந்து சதவிகிதம் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Netflix Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் சிறந்த பார்வையாளர்கள்.